Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். ஒரு மனுஷனுக்கு எப்போ பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது எப்போ துன்பம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, உடல் சார்ந்து ஏதாச்சும் பிரச்சனைகள் வரும்போது ஒரு வகையில் துன்பம் ஏற்படும். அதாவது அடிபடுறதாகட்டும், உடம்பு சரியில்லாமல் போகிறதாகட்டும், வயிற்று வலி, காய்ச்சல் இந்த மாதிரி வர்றப்பெல்லாம் ஒரு சிறு சிறு துன்பங்கள் வந்து நீங்கிறது இயல்பான ஒன்று தான். ஆனால் பெரிதளவில் வரக்கூடிய துன்பம் அப்படிங்கிறது வாழ்க்கையை பொறுத்தளவு எப்படி வரும்னு பார்த்தா நம்ம மனசு சார்ந்தது தான் துன்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுக்கு காரணமாக நம்ம இந்து சாஸ்திரங்களில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது நீங்கள் முற்பிறவியில் செஞ்சதோ இல்லை இந்த பிறவியில் பிறருக்கு நீங்கள் செய்த கர்மாவானது உங்களுக்கு மீண்டும் வந்தே தீரும் அப்படிங்கிறது தான் கர்மாவோட விதி. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா துன்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதாரணமாக வந்துட போகிறது இல்லை. நம்ம தெரியாமல் செஞ்சாலும் சரி, தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, அது கர்மாவாக மாறிவிடுகிறது. அந்த கர்மாவானது மீண்டும் நம்மிடமே வரும் அப்படிங்கிறத அதில் உள்ள ஒரு சூட்சமமாக இருந்துக்கிட்டு வருது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த துன்பத்திலிருந்து நம்ம எப்படி விடுபட முடியும் அப்படிங்கிறதுக்கான சூட்சமம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். துன்பத்திலிருந்து உண்மையாலுமே விடுபற்ற முடியுமா அப்படின்னா, நம்ம எந்தெந்த குணங்களை கைவிடுவதன் மூலமாக துன்பத்திலிருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறத முதல்ல நினச்சிக்கணும். சரி, துன்பம் ஏன் வருது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆசை அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஆசைக்கும் துன்பத்துக்கும் எப்படி நீங்கள் ரிலேட் பண்ண முடியும்? இயல்பாக ஒன்று சொல்லலாமே, ஒரு பொருளின் மீது அளவற்ற ஆசையை நீங்கள் வச்சிடுறீங்க. அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது உங்கள் மனது வருத்தம் அடைகின்றது. அதை தான் பெரிய துன்பமாக குறிப்பிடப்படுது. அது எதுவாக இருந்தாலும் சரி தான், அப்படியே நீங்கள் ரிலேட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு டிவியாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஆசைப்பட்ட உங்கள் வீடாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஆசை வச்ச ஒரு நபராக இருக்கலாம். இந்த எதுவுமே நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கவில்லை அப்படிங்கும்போது தான் நம்ம மனசில் அந்த துன்பம் அப்படிங்கிறதை விளைவிக்கின்றது. அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னா பற்று வைத்தல். அதாவது இது என்னுடையது, இது எனக்கானது, எனக்கு இந்த பலனை இது கொடுக்கும் அப்படின்னு நம்புறதுக்கு பேர் தான் பற்றுதல் அப்படின்ட்டு பேர். இந்த பற்றுதல் ஒரு பொருளின் மீது நீங்கள் வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் அது உங்களுக்கு துன்பத்தை விளைவிக்கும். பணத்தின் மீது வைக்கக்கூடிய பற்றுதல் அப்படிங்கிறதோ, நகை இது போன்ற ஆடம்பர பொருட்களின் மீது நீங்கள் வைக்கின்ற பற்றுதல். அதாவது நகை 100 பவுன் வாங்கி வச்சோன்னா நாளைக்கு பிற்காலத்தில் இது நமக்கு உதவும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு 100 பவுனை வாங்குறது. ஒரு 10 லட்ச ரூபாய் பேங்க்கில் போட்டால் வட்டி வரும், அதை வச்சுட்டு நான் பிற்காலத்தில் வந்துட்டு சமாளிச்சுப்பேன் அப்படின்னா அந்த இது மேலே ஒரு பற்றுதல் வைக்கிறது. 10 லட்சம் போதாது 15 லட்சம், 15 லட்சம் போதாது 20 லட்சம். அதை பார்க்க பார்க்க உங்களுக்குள்ள ஒரு ஆசை வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மனுஷனாகவே இருக்க மாட்டோம்.
அதனால் பார்த்தீங்கன்னா பணத்தின் மீதோ அல்லது ஏதாச்சும் பொருளின் மீதோ அளவான பற்றுதலை வைத்திருந்தால் நமக்கு அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு 100 பவுன் 150 பவுன் நீங்கள் வாங்கி வச்சுறீங்க, ஒரு 10 லட்ச ரூபா சேர்த்து வச்சுறீங்க அப்படிங்கும்போது திடீர்னு அந்த பவுன் காணாமல் போயிடுது அப்படிங்கும்போது அந்த பற்றுதலில் ஏற்படக்கூடிய வலி அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். 10 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க, கேஷை எடுத்துகிட்டு போகிறீங்க, திடீர்னு காணாமல் போயிடுது அப்படிங்கும் போது அந்த வலி பெருசாக இருக்கும். இது பணத்துக்காக பொருளுக்காக மட்டும் நான் சொல்லலை, கூட பிறந்த சகோதரனாக இருக்கட்டும், கூட பிறந்த சகோதரியாக இருக்கட்டும், அவங்க மீது அதிக பற்றுதல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது இயற்கையானது அனைவருக்கும் மரணத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று தான். பிறந்த யாருமே வந்துட்டு அப்படியே வாழ்ந்துட போகிறது இல்லை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையில் நிகழக்கூடிய எல்லாத்தையும் நம்ம கிரகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். ஒருத்தர் மேலே அதிகமாக பாசம் வச்சுட்டேன் அப்படிங்கிறதுக்காக அவங்க என் கூடயே இருக்கணும்னா அது நடக்காத காரியம். அப்படி நம்மளை விட்டு அவங்க பிரிஞ்சிடறாங்கங்கும் போது அப்போ வர்றதான் உயரிய துன்பமாக இருக்கும். துன்பத்திலே பெருசு, நம்மளால் அதை ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதத்தில் எல்லாத்தையும் மறக்கடிச்சிடும். இதுதான் இயற்கையின் நியதி. இந்த துன்பத்திலிருந்து நம்ம விடுபடுறதை வந்துட்டு நம்ம கையில் நம்ம தான் பார்த்துக்க முடியும். பற்றுதல் அப்படிங்கிறது அளவான பற்றுதலாக அதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா துன்பம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நேராது. சரி, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழியில் தீர்வு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னா, கடவுளை சரணாகதி அடைவது. கடவுள் நம்பிக்கை இருந்ததுன்னா கடவுளை சரணாகதி அடைஞ்சிருங்க. இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா இயற்கை கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. ஏன்னா இயற்கையை நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. சூரியனை பார்த்துருப்பீங்க, சந்திரனை பார்த்துருப்பீங்க, மரத்தை பார்த்துருப்பீங்க, காற்றை பார்த்துருப்பீங்க, அதோட ஆற்றல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதனால் இதில் ஏதாச்சும் ஒன்று சரணடைஞ்சிருங்க. சரணடைதல் அப்படின்னா என்னென்னா அன்கண்டிஷ்னல் சரண்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது நம்ம இதில் கோர்ட்லாம் சொல்லுவாங்களே, நிபந்தனையுடன் கூடிய ஜாமீன் வழங்கப்படுதுன்னு. அந்த மாதிரி நிபந்தனை எதுவுமே வைக்காதீங்க. எனக்கு இது குடு ஆண்டவா, இப்படி பண்ண ஆண்டவான்ல எதுவும் கேட்காதீங்க. அப்படி கேட்காம இறைவனோட பாதத்தை சரணடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு துன்பம் அப்படிங்கிறதே கட்டாயம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுறது. எப்படி இப்படி சொல்ல முடியுதுன்னா, விவேகானந்தரோட பற்றி படித்தவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு இடத்துல அவர் குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். அதாவது உலக பற்றுதலை வந்துட்டு பிரித்து காமிச்சிருப்பார். உண்மையான பக்தி எது அல்லது மனிதன் எப்படி வாழ வேண்டும்ங்கிறத ரொம்ப அழகாக ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். அதாவது குரங்கையும் அதே சமயத்தில் பூனையும் ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். குரங்கு என்ன பண்ணும் அப்படின்னா தன்னோட குட்டியை அது பிடிச்சிக்காது, குட்டி தான் அந்த குரங்கை பிடிச்சிக்கணும். அந்த குட்டி வந்துட்டு கையை விட்டு கீழே விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த தாய் சேர்த்துக்காது. அப்போ வந்துட்டு இங்கே பிரச்சனை யார்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த குட்டிக்கிட்ட தான் இருக்குது. குட்டி என்ன பண்ணுது, அம்மா என்னை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ அப்படின்ட்டு அம்மாவை இருக்க பிடிச்சிக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா எல்லா பிரச்சனைகளையும் யார் சந்திச்சு தான் ஆகணும், அந்த குழந்தை தான் சந்திச்சாகணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பூனை, அது குட்டி போட்டுச்சுன்னா குட்டி அம்மா கிட்ட தொத்திக்கிட்டு இருக்காது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணும் அப்படின்னா குட்டி பூனையை பெரிய பூனை கடிபடாமல் மெதுவாக தூக்கிட்டு போய் அடுத்த இடத்துல வச்சுக்கிட்டு அது கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கும். அதை நம்பி இருக்க வரணும். அது தனியாக போயிடுச்சுன்னா அது அடுத்த விஷயம். இப்படி தான் உங்கள் பக்தி இருக்கணும். என்னன்னா எப்போவுமே ஆண்டவா எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு நீங்கள் வேண்டும் போது நீங்கள் குரங்கு மாதிரி.
ஒரு தரக்கு இந்த சாமியை கும்பிடுவீங்க, ஒரு தரக்கு அந்த சாமியை கும்பிடுவீங்க. அந்த மாதிரி வந்துட்டு மாற்றி மாற்றி இருக்கும்போது நீங்கள் ஒவ்வொன்றா பிடிமானம் பிடிச்சிக்கிட்டு நான் இங்கே வேணுன்னே இது நடக்கலை அப்படிங்கிறனால அடுத்த சாமிகிட்ட போய் அடுத்த வேணேன் அப்படியெல்லாம் கிடையாது. இறைவன் ஒருவன் தான், பல ரூபங்களில் இருக்கிறார். நம்ம பல ரூபங்களில் அதை பார்க்குறோம். அதனால குரங்கு குட்டியாக நம்ம இல்லாமல் எதையும் வேண்ட வேண்டாம், என்னை நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சரணடைஞ்சிட்டிங்கன்னா அவர் வாயாலும் உங்களை கவ்விப்பார். பூனை மாதிரி எங்கே போனாலும் உங்களை கூட கூட்டு போவார். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் எதிர்த்து போராடுவார். அப்போ நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கலாம், இறைவனை சரணாகதி அடைஞ்சிட்டிங்க அப்படிங்கும் போது. அப்போ இந்த துன்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லாமலே போயிடும். ஆசை அப்படிங்கிறது உங்களுக்கு அறவே இல்லாமல் போயிடும். அப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக ரொம்ப சந்தோஷமானதாக மாறும். அந்த வாழ்க்கையை அனுபவிச்சிங்க அப்படிங்கும்போது மற்ற எந்த பொருளின் மீதோ அல்லது எந்த ஒரு ஆசாபாசங்களுமோ உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அப்படி போனாலே ஒரு உண்மையான மனிதனாக வாழ முடியும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கின்றோம். நன்றி.
நம்ம பூமி நம்ம தமிழ் நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.